வணக்கம் அன்பான சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும். இன்றைய பதிவில் நாம் மிகவும் பழமையான ஒரு அழகான வழக்கத்தை பற்றி பேசப் போகிறோம். அதாவது கோலம் போடுதல். காலை எழுந்தவுடன் வீட்டு வாசலில் பூத்து குலுங்கும் கோலத்தை போடுவது நம் இந்திய பாரம்பரியத்தின் ஒரு அங்கம். ஆனால் சில சமயங்களில் பெண்கள் அறியாமல் சில தவறுகளை செய்து விடுகிறார்கள். அந்த தவறுகள் எளிதாக தோன்றினாலும் நம் வாழ்க்கையில் இடையூறுகள், மன அழுத்தங்கள், சிரமங்கள் வந்துவிடலாம். அந்த தவறுகள் என்ன, அவற்றை எப்படி தவிர்க்கலாம், இன்று அதை விரிவாக பார்ப்போம். இதற்கான காரணத்தை அறிய இந்த காணொளியின் இறுதி வரை நீங்களும் எங்களுடன் இருங்கள். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் எல்லா சிக்கல்களுக்கும், உங்கள் மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும். ஆனால் இந்த காணொளியை இடையே தவிர்க்காமல் பாருங்கள். ஏனெனில் நீங்கள் ஒரு முக்கியமான தகவலை தவறவிட்டால் உங்கள் விருப்பம் நிறைவேறாமல் போவதற்கான தடையாக அது மாறலாம். காணொளியை தொடங்கும் முன் நீங்கள் உண்மையுள்ள மனதுடன் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இப்போது வாருங்கள், காணொளியை தொடங்குவோம். கோலம் என்பது நம்முடைய வீட்டை அழகுபடுத்துவதற்காக மட்டும் போடப்படும் ஒரு அலங்காரம் இல்லை. அது ஒரு பாரம்பரியம், ஒரு ஆன்மீக சின்னம். நம் முன்னோர்கள் ஏதோ வெறும் பழக்கமாகவே இதை செய்து வைக்கவில்லை. அதற்கு பின்னால் மிகுந்த காரணங்களும் நன்மைகளும் இருக்கின்றன. வீட்டின் வாசலில் கோலம் போட்டால் அது நமக்கு ஆரோக்கியம், செழிப்பு, அமைதி ஆகியவற்றை தரும் என்று நம் சாஸ்திரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஒரு குடும்பம் வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்றால் வீட்டின் வாசலில் சுத்தமும் அழகும் ஆன்மீகமும் இருக்க வேண்டும். அதற்கு உதவுவதுதான் கோலம். கோலம் போடுவதன் மூலம் நாம் எப்படியெல்லாம் நன்மை அடைகிறோம் என்பதை பார்க்கலாம். முதலில் பூமியின் சக்தியுடன் நம்மை இணைக்கிறது. கோலத்தை போடும்போது நாம் குனிந்து தரையை தொடுகிறோம். அந்த நேரத்தில் பூமியின் காந்த சக்தி நம்மை சூழ்ந்து கொள்ளும். அதனால் நம் உடல் சக்தி சமநிலையாகிறது. இப்படி செய்வது ஒரு வகையில் யோகாசனத்தை போல்தான். அடுத்து காலை எழுந்தவுடன் நம் மனதை ஒருமுகப்படுத்துகிறது. அதாவது ஒருவரும் சோம்பலாக இருக்காமல் சுறுசுறுப்புடன் நாளை தொடங்குவார்கள். கோலம் போடும் பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து கோலம் போடுகிறார்கள். அந்த பழக்கம் அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் ஒழுங்கையும் கொடுக்கிறது. மேலும் கோலம் போடுவதன் மூலம் அன்னபூர்ணா தேவியை வரவேற்கிறோம். அன்னபூர்ணா தேவி என்பது உணவின் தெய்வம். கோலத்தில் பயன்படுத்தப்படும் மாவு சிறு உயிரினங்களுக்கு உணவாக அமைகிறது. அதாவது நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்து கொடுக்கிறோம். அதை பார்த்து தெய்வம் மகிழ்ந்து நமக்கு நிறைந்த உணவை தருவாள் என்று நம்பப்படுகிறது. அதே போல வீட்டு வாசலில் வரும் எறும்புகள் சிறு உயிரினங்களுக்கு உணவாக அமைகிறது. இது கருணையின் அடையாளம். நம்முடன் சேர்ந்து வாழும் அந்த சிறிய உயிர்களையும் மறக்காமல் காப்பது நம் கலாச்சாரத்தின் பெருமை. அந்த சிறு உயிர்கள் தங்கள் வாழ்வை நடத்தி கொள்ளும் போது நமக்கு புண்ணியம் சேர்கிறது.
இப்படி பார்த்தால் கோலம் என்பது வெறும் கலை இல்லை. அது நம் உடல், மனம், குடும்பம், சுற்றுப்புறம் எல்லாவற்றிற்கும் நல்லது செய்யும் ஒரு வழிபாடு மாதிரிதான். ஆனால் நினைவில் கொள்க, கோலம் போடும்போது சில விதிகளை பின்பற்றாமல் செய்தால் இந்த நன்மைகள் குறைந்துவிடும். அப்படியே சில தவறான விளைவுகளையும் தரக்கூடும். அதனால்தான் எப்போதுமே கோலத்தை அன்புடன் மனதோடு சரியான முறையில் போட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வலியுறுத்தி கூறியுள்ளனர். முதலில் பெண்கள் அதிகம் செய்யும் தவறு என்னென்றால் அசுத்தமான இடத்துல கோலம் போடுவது. காலை எழுந்தவுடன் நம்ம வீட்டு வாசல்ல தூசி, உதிர்ந்த இலைகள், சின்ன சின்ன குப்பைகள் இருக்கும். அவற்றை சுத்தம் செய்யாமல் நேரடியாக கோலம் போடுவது சிலர் வழக்கமாக செய்து விடுகிறார்கள். ஆனால் இது மிகப்பெரிய தவறு. ஏனெனில் கோலம் என்பது தெய்வத்தை வரவேற்கும் ஒரு சின்னம். அப்படியானால் சுத்தமில்லாத தரையில் போடப்படும் கோலம் தெய்வங்களுக்கு மரியாதை இல்லை. சுத்தமில்லாத இடத்தில் கோலம் போட்டால் அது அழகாக கூட தெரியாது. அதைவிட முக்கியமாக சாஸ்திரம் சொல்வது போல் அப்படி போட்டால் வீட்டில் மனக்கசப்புகள், சின்ன சின்ன சண்டைகள் அதிகரிக்கும். பொருளாதார சிரமங்களும் வரலாம் என்று நம்பப்படுகிறது. அதனால் முதலில் தரையை தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்த பிறகுதான் கோலம் போட வேண்டும். அடுத்து இன்னொரு தவறு, சூரியன் உதித்த பின்பு கோலம் போடுவது. நம் முன்னோர்கள் எப்போதும் சொல்வார்கள், சூரியன் வருவதற்கு முன்னாலேயே நாளை தொடங்கு என்று. அதற்கேற்ற மாதிரி கோலம் போடவும் அதிகாலையிலேயே செய்ய வேண்டும். சூரியன் உதித்த பின்பு போடப்படும் கோலம் நல்ல சக்தியை ஈர்க்காது என்று நம்பப்படுகிறது. ஏன் தெரியுமா? அதிகாலையில் அந்த குளிர்ந்த நேரத்தில் வானத்தில் பரவியிருக்கும் பிராண சக்தி நம் உடம்புக்கும் வீட்டுக்கும் நல்லதை தரும். ஆனால் சூரியன் மேலே வந்த பிறகு அந்த சக்தி குறைந்துவிடும். அதனால் அதிகாலை எழுந்து குளித்து கோலம் போட வேண்டும். அடுத்து சில பெண்கள் அரை மனதோடு சோம்பலாக கோலம் போடுகிறார்கள். அப்படியே ஒரு கோடு போட்டு விடலாம், சும்மா ஒரு சின்ன சுற்று போடலாம் என்று சோம்பலாக போட்டால் அது வெறும் கடமையாகிவிடும். அப்படிப்பட்ட கோலம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதற்கு ஆன்மீக அர்த்தமே இருக்காது. ஆனால் மனதுடன் அன்புடன் போட்டால் அது வீட்டில் மகிழ்ச்சி, ஆனந்தம் தரும். நம் மனதில் உள்ள எண்ணம் அந்த கோலத்தில் பிரதிபலிக்கும். அதனால கோலம் போடும்போது மனதை அமைதியாக வைத்து அன்போடு செய்வது முக்கியம். அடுத்து இன்னொரு தவறு, அசுத்தமான கைகளால் அல்லது குளிக்காமல் கோலம் போடுவது. சில பெண்கள் நேரமில்லாததால் உடம்பு கழுவாமல் அப்படியே கைகளை துடைத்துக் கொண்டு கோலம் போடுவார்கள். சில சமயம் கோலம் போடும்போது காலால் தொட்டு போடுவார்கள். இது எல்லாம் தவறு என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஏனெனில் கோலம் என்பது புனிதமான செயல். சுத்தமான கையால் குளித்த பிறகே போட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கோலத்திற்கு தெய்வீக சக்தி சேரும். இன்னொரு தவறு, மாலை நேரத்தில் கோலம் போடுவது. பெரும்பாலும் மாலை நேரத்தில் கோலம் போடுவதில்லை. ஏனெனில் அந்த நேரம் இருள் படரும் நேரம். அப்பொழுது போடும் கோலம் இருண்ட சக்திகளை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் தினசரி கோலத்தை காலை நேரத்திலேயே போட வேண்டும். ஆனால் ஒரு விதிவிலக்கு உண்டு. விழா காலங்களில் விளக்குடன் சேர்த்து மாலை நேரத்திலும் கோலம் போடலாம். அந்த நேரத்தில் விளக்கு எரியும் போது அது புனிதம் தரும். அடுத்து கோலம் போடும்போது சண்டை, சப்தம் செய்வது கூட தவறாக கருதப்படுகிறது.
சில சமயம் வீட்டில் மனக்கசப்பு இருந்தால் பெண்கள் கோலம் போடும்போது கூட சண்டையிட்டு பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் போடப்படும் கோலத்தில் நல்ல ஆற்றல் இருக்காது. கோலம் போடும் நேரம் அமைதியான ஆன்மீகமான நேரமாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் மனதை சுத்தப்படுத்தி கொண்டு போடும்போதுதான் கோலத்தின் நல்ல சக்தி வீட்டுக்குள் வரும். இன்னொரு தவறு, மாவு பதிலாக வேறு பொருட்களை பயன்படுத்துவது. இன்றைக்கு எளிதாக கிடைக்கிறது என்பதால் சிலர் வெறும் சுண்ணாம்பு தூள் மட்டும் போடுகிறார்கள். அது சில சமயம் அழகாக தெரிந்தாலும் அதன் புண்ணியம் குறைந்துவிடும். ஏனெனில் பாரம்பரியமாக அரிசி மாவே சிறந்தது என்று கூறப்பட்டுள்ளது. அரிசி மாவால் போடப்படும் கோலம் சிறு உயிரினங்களுக்கு உணவாகவும் அமைகிறது. அது நம் மனதுக்கும் கருணையையும் தரும். அப்படிப்பட்ட புண்ணியம் சுண்ணாம்பால் கிடைக்காது. அதனால் சாத்தியமுள்ளவரை அரிசி மாவையே பயன்படுத்த வேண்டும். இப்படி பார்த்தால் கோலம் போடுவதில் பெண்கள் சில சமயங்களில் செய்யும் இச்சிறிய தவறுகள்தான் வாழ்க்கையில் சிரமங்களை வரவழைக்கக்கூடும். ஆனால் அந்த தவறுகளை தவிர்த்து சரியான முறையில் போடினால் கோலம் தரும் நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். கோலம் போடுவதில் நாம் செய்யும் சிறிய தவறுகள் என்று நினைத்தாலும் அவற்றால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் மெதுவாக வந்து சேரும். அந்த விளைவுகளை நிதானமாக பார்ப்போம். முதலில் வீட்டு அமைதி குலையலாம். ஒரு வீட்டின் பெருமை என்ன தெரியுமா? அங்கு அமைதியாக மகிழ்ச்சியாக அனைவரும் ஒன்றாக வாழ்வதே அந்த வீட்டு பெருமை. ஆனால் பெண்கள் கோலம் போடும்போது சுத்தமாக இல்லாமல் போடினாலும், சரியான நேரத்தில் போடாவிட்டாலும் அதனால் வீட்டு சக்தி பாதிக்கப்படும். அந்த ஆற்றல் குறைந்துவிட்டால் குடும்பத்தில் தேவையில்லாத மனக்கசப்புகள் உண்டாகும். சில சமயம் யாரும் காரணமே தெரியாமல் சண்டையிட ஆரம்பித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழலில் வீட்டு அமைதி மெதுவாக குறையும். அடுத்து மனதுக்கு சாந்தி இருக்காது. நம் மனம் எப்போதும் சாந்தமாக இருந்தால்தான் நாம் செய்யும் வேலையும் நல்ல பலன் தரும். ஆனால் தவறான முறையில் கோலம் போட்டால் வீட்டில் அந்த நல்ல சக்தி நுழையாது. அதனால் மனதில் எப்போதும் ஏதோ ஒரு குழப்பம், கவலை, அசாந்தி இருக்கும். உதாரணமாக எதையோ சரியாக செய்யவில்லை போல இருக்கிறது என்ற மனநிலை வந்துவிடும். அதனால் மனதளவில் நிம்மதி குறையும். மூன்றாவது விளைவு, குடும்பத்தினருக்குள் சின்ன சின்ன சண்டைகள் அதிகரிக்கும். கோலம் என்பது ஒரு குடும்பத்திற்குள் நல்ல எண்ணத்தை பரப்பும் வழக்கம். ஆனால் தவறான முறையில் கோலம் போட்டால் அதற்கு பதிலாக எதிர்மறையான ஆற்றல் பரவி குடும்பத்தினர் காரணமே இல்லாமல் சண்டையிட ஆரம்பித்து விடுவார்கள். சிறிய விஷயங்களுக்கு கூட பெரிய சண்டையாக மாறும். உதாரணமாக ஒரு கண்ணாடி உடைந்தால் கூட சண்டை வரக்கூடும். அந்த மாதிரி சூழல்கள் உருவாக காரணம் கோலத்தின் சக்தியை சரியாக பெறாததால் தான் என்று நம்பப்படுகிறது. நான்காவது விளைவு, பண வரவு தாமதமாகும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் பணம் மிகவும் முக்கியம். ஒரு வீட்டு வளம், செழிப்பு, வேலை, வியாபாரம் எல்லாவற்றிற்கும் பணம் தேவை. கோலம் என்பது வீட்டில் லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் ஒரு சின்னம். ஆனால் சுத்தமில்லாமல் அல்லது தவறான முறையில் கோலம் போட்டால் அந்த லக்ஷ்மி தேவியின் அருள் குறையும். அதன் காரணமாக வீட்டில் வரும் பணவரவு தாமதமாகும். பணம் வரவேண்டிய நேரத்தில் வராது. வரும்போதும் தங்காமல் தேவையில்லாத செலவாகிவிடும். இதனால் வாழ்க்கையில் பொருளாதார சிரமங்கள் வரும். ஐந்தாவது விளைவு, ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் தோன்றலாம். கோலம் போடுவதன் முக்கிய நோக்கம் ஆரோக்கியத்தையும் தருவதே.
அரிசி மாவால் போடப்படும் கோலம் சிறு உயிர்களுக்கு உணவாகும். அது புண்ணியத்தையும் தரும். அந்த புண்ணியத்தால் வீட்டில் ஆரோக்கியம் கிடைக்கும். ஆனால் அதை தவறாக செய்தால் அந்த புண்ணியம் குறையும். அதன் விளைவாக குடும்பத்தில் அடிக்கடி உடல் நல பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன நோய்கள் வரும். பெரியவர்களுக்கு சோர்வு, மன அழுத்தம் அதிகரிக்கும். இதையெல்லாம் நாமே அனுபவிக்காமல் இருந்தாலும் பல இடங்களில் பார்த்திருக்கலாம். எதையோ சரியாக செய்யவில்லை போல என்று உணர்வார்கள். உண்மையில் அது நம்முடைய தினசரி வழக்கத்தில் உள்ள தவறுகளால் தான். அதனால்தான் நம் முன்னோர்கள் எப்போதுமே கூறுவார்கள், கோலம் சரியான முறையில் போட வேண்டும் என்று. சுத்தமாகவும் நேரத்தில் அன்போடு மன அமைதியோடு போடப்பட்ட கோலம் வீடு முழுவதையும் நல்ல ஆற்றலால் நிரப்பும். அப்படி இல்லை என்றால் அந்த சிறிய தவறுகள் பெரிய பிரச்சனைகளாக மாறிவிடும். கோலம் போடுவதில் தவறுகளை செய்யாமல் சரியான முறையில செய்வது மிகவும் முக்கியம். நம் முன்னோர்கள் இதற்காக சில அழகான விதிமுறைகளை பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அந்த முறைகளை பின்பற்றினால் கோலத்தின் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். முதலில் காலை சூரியோதயத்திற்கு முன்பே எழுந்து குளித்து சுத்தமான உடையில் கோலம் போட வேண்டும். அதிகாலையிலேயே எழுந்து குளிப்பது நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன உற்சாகத்தையும் தரும். குளித்த பிறகுதான் உடம்பு புனிதமாகும். அப்படிப்பட்ட சுத்தமான உடலில் கோலம் போடும் பொழுது அந்த கோலமும் புனிதமடையும். சில சமயம் பெண்கள் நேரமில்லாமல் குளிக்காமல் போட்டு விடுவார்கள். ஆனால் அது ஒரு கடமையாக மட்டுமே இருக்கும். உண்மையில் குளித்து சுத்தமான உடையில் போடப்படும் கோலத்திற்கு தான் தெய்வீக அருள் கிட்டும். அடுத்து வாசலில் முதலில் நீர் தெளித்து சுத்தம் செய்ய வேண்டும். நீர் என்பது சுத்தத்தின் அடையாளம். வீட்டின் வாசலை நீர் தெளித்து சுத்தம் செய்தால் தூசி, குப்பைகள் அனைத்தும் அகலும். அதே சமயம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. நீர் தெளித்து இடத்தை சுத்தப்படுத்திய பிறகே கோலம் போட வேண்டும். அது கோலத்திற்கு அழகையும் நீண்ட நேரம் நிலைத்திருக்கும் தன்மையையும் தரும். அடுத்து வரும் விஷயம், அரிசி மாவை முதன்மையாக பயன்படுத்த வேண்டும். பெரும்பாலும் இன்று சுண்ணாம்பு தூள், வெண்மையான பொடிகள் என்று எளிதில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு கோலம் போடுகிறார்கள். அது அழகாக தெரிந்தாலும் அதன் புண்ணியம் குறைந்துவிடும். ஏனெனில் அரிசி மாவிலதான் அந்த உண்மை சக்தி இருக்கிறது. அரிசி மாவால் போடப்படும் கோலம் சிறு உயிரினங்களுக்கு உணவாகவும் இருக்கும். குறிப்பாக எறும்புகள், பறவைகள், பூச்சிகள் எல்லாம் அந்த மாவை உண்டு வாழ்கின்றன. அதனால் நமக்கும் புண்ணியம் சேர்கிறது. நம் கலாச்சாரத்தில் உயிர்களை உணவளிப்பது மிகப்பெரிய தர்மம் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் இதுதான். அடுத்து மனதளவில் அமைதியுடன் நல்ல எண்ணத்தோடு போட வேண்டும். கோலம் போடுவது ஒரு ஆன்மீக செயல். மனதில் கோபம், சினம், கவலை இருந்தால் அந்த உணர்ச்சி கோலத்திலும் பிரதிபலிக்கும். அதனால் அப்படி போடப்படும் கோலத்திலிருந்து நல்ல சக்தி வராது. அதற்கு பதிலாக மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு நல்ல எண்ணங்களை நினைத்து அன்போடு போட வேண்டும். உதாரணமாக, இன்று நம் வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கட்டும், அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தோடு போடினால் அந்த நல்ல ஆற்றல் வீட்டில் பரவும்.
மேலும் தினமும் குறைந்தது ஒரு சிறிய கோலமாவது போட வேண்டும். சில நேரங்களில் வேலைப்பளுவால் பெரிய கோலம் போட முடியாமல் போகலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு சிறிய புள்ளி கோலமாவது போட வேண்டும். அது அந்த நாளின் தொடக்கத்துக்கு நல்லது. வீட்டு வாசலில் ஒரு சிறிய கோலம் கூட போடப்பட்டால் அந்த வீட்டில் செழிப்பு நிலைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் எந்த நாளிலும் இன்று போட நேரமில்லை என்று விடாமல் சிறிய கோலமாவது போட வேண்டும். இதற்கு பக்கத்தில் இன்னும் சில சிறிய பழக்கங்களும் சேர்த்துக் கொள்ளலாம். கோலம் போடும் போது அருகில் தீபம் ஏற்றி வைப்பது நல்ல பலன் தரும். பண்டிகை நாட்களில் வண்ணக் கோலங்கள் போடுவது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். குழந்தைகளையும் கோலம் போட கற்றுக் கொடுத்தால் அவர்களுக்கும் ஒழுக்கம், பொறுமை வளர்க்கும். இப்படி பார்த்தால் கோலம் போடுவது ஒரு வழக்கம் மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் ஒவ்வொரு துறைக்கும் நல்லது செய்யும் ஒரு ஆன்மீக பயிற்சி. அதனால் நாம் செய்ய வேண்டியது மிக எளிது. அதிகாலையில் எழுந்து குளித்து, சுத்தமாக உடை அணிந்து, வாசலை தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து, அரிசி மாவால் சிறியதோ பெரியதோ ஒரு கோலம் போட்டு அன்போடு நல்ல எண்ணத்தோடு செய்வது. அதுவே நமக்கு ஆரோக்கியம், செழிப்பு, ஆனந்தம் அனைத்தையும் தரும். அன்புடையவர்களே, நாம் இன்றை பார்த்தது கோலத்தின் முக்கியத்துவம், அதை போடும்போது செய்யக்கூடாத தவறுகள், அந்த தவறுகளால் வரும் விளைவுகள், அதே போல சரியான முறையில் கோலம் போடுவதற்கான விதிமுறைகள். இந்த எல்லாவற்றையும் பார்த்த பிறகு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். கோலம் என்பது நம் கலாச்சாரத்தில் ஒரு சாதாரண அலங்காரம் அல்ல. அது நம் வாழ்க்கையை வளமாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் மாற்றும் ஒரு ஆன்மீக வழிபாடு. ஒரு கோலம் எதற்கெல்லாம் உதவுகிறது தெரியுமா? அது நம் வீட்டின் வாசலை அழகுபடுத்துகிறது. அது வீட்டின் சுத்தத்தையும் ஒழுங்கையும் காட்டுகிறது. அது நம் மனதையும் ஒருமுகப்படுத்துகிறது. அது சிறு உயிர்களுக்கு உணவாகிறது. அது தெய்வத்தை வரவேற்கும் அழகான சின்னமாகிறது. ஆனால் இந்த நல்ல விஷயமெல்லாம் நாமே செய்யும் சில சிறிய தவறுகளால் குன்றி போகக்கூடும். சுத்தம் இல்லாமல் போடுவது, நேரம் தவறி போடுவது, அசுத்தமாக கைகளால் போடுவது, இவையெல்லாம் பெருசாக படாமல் தோன்றினாலும் மெதுவாக நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால்தான் நம் முன்னோர்கள் எப்போதும் வலியுறுத்தினார்கள், சுத்தமாகவும் அன்போடும் சரியான முறையிலும் கோலம் போடு என்று. ஆண்பர்களே, நம்முடைய கலாச்சாரத்தில் ஒவ்வொரு பழக்கத்துக்கும் பின்னாலேயே ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. கோலத்துக்கும் அதே போலவே. நம்முடைய அம்மா, பாட்டி, பெரியவர்கள் அவர்கள் வெறும் பழக்கத்துக்காக கோலம் போடவில்லை. அவர்கள் அதை ஒரு ஆன்மீக செயலாகவே பார்த்தார்கள். கோலத்தை போடும்போது பாடல்கள் பாடி மந்திரங்களை நினைத்து அன்போடு மனதை சுத்தப்படுத்தினார்கள். அதனால்தான் அவர்கள் வீடுகளில் எப்போதுமே ஒரு அமைதி, மகிழ்ச்சி நிலைத்திருந்தது. இன்று நாமும் அந்த வழக்கத்தை தொடர வேண்டியதுதான் நம் கடமை. காலம் மாறிவிட்டது, வாழ்க்கை வேகம் அதிகரித்து விட்டது என்றாலும் குறைந்தபட்சம் ஒரு சிறிய கோலமாவது தினமும் போட வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கைக்கு அழகையும் அருளையும் சேர்க்கும். நீங்கள் யோசித்து பாருங்க, காலை அதிகாலையில எழுந்த உடனே வீட்டு வாசலில் சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து அன்போடு கோலம் போட்டால் அந்த வீட்டு சக்தியே வேற மாதிரி இருக்கும்.
வீட்டுக்குள் வரும் ஒவ்வொருவரும் எவ்வளவு சுத்தம், எவ்வளவு அழகு, எவ்வளவு அமைதி என்று பாராட்டுவார்கள். அதுவே அந்த வீட்டின் வளம். அதனால் நம்மால இயன்றவரை சில சிறிய தவறுகளை செய்யாமல் கோலத்தை சரியான முறையில் போடுவோம். அப்படி செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நம் வீட்டில் இறை அருள் எப்போதும் நிலைத்திருக்கும். குடும்பத்தினருக்குள் அன்பும் ஒற்றுமையும் இருக்கும். பண வரவு தடையில்லாமல் வரும். ஆரோக்கியமும் சாந்தியும் நிலைத்திருக்கும். முக்கியமாக நம்முடைய மனம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். அன்பர்களே, ஒரு சிறிய கோலம்தான், ஆனால் அது நம் வாழ்க்கையை பெரிதாக மாற்றும் சக்தி உடையது. அதனால் இன்றிலிருந்தே நாம் எல்லாரும் உறுதி செய்ய வேண்டும். நான் தினமும் கோலம் போடுவேன், அதை சுத்தமாகவும் அன்போடும் நல்ல எண்ணத்தோடும் செய்வேன் என்று. அப்படி செய்தால் நம்முடைய வீடு, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய மனம் மூன்றிலும் செழிப்பு, மகிழ்ச்சி, அமைதி எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.